கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த நல்ல நாளிலேயும் யோபு ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, தேவன் நம்மை உருவாக்கும் போது சில காரியங்களை கொடுத்து நம்மளை உருவாக்குவார். இவன் கொடுக்கும்போது எப்படி உருவாகிறான்னு பார்ப்பார். சில நேரத்தில் சிலரை கொடுத்து உருவாக்குவார், சில நேரத்தில் சிலரை சிலதை அவங்க கிட்ட இருந்து எடுத்து உருவாக்குவார். அவர் கொடுக்கிறவரும் அவரு தான், எடுக்கிறவரும் அவரு தான். இது அவர் நல்லதுக்காக இல்லை. உங்களை கொடுக்கும் போதும் நீங்க ஒரே மாதிரி இருக்கீங்களா, எடுக்கும்போது வேற மாதிரி மாறிடுறீங்களான்னு அவருக்கு தெரியணும். தேவன் ஒருவனை உருவாக்கும் போது கொடுத்தும் உருவாக்குவாரு, எடுத்தும் உருவாக்குவாரு. உங்களை தேவன் உருவாக்குகிற விதம், இவனுக்கு கொடுத்தா இவன் உருவாகுவான்னு தெரியும், இவன் எடுத்தா எப்படி உடஞ்சி உருவாகுவான்னு அவருக்கு தெரியும். அதனால யோபுக்கு எடுத்தும் உருவாக்குனாரு, கொடுத்தும் உருவாக்குனாரு. ஸோ அதனால அவன் நல்ல ஒரு பாத்திரமாய் மாறினான். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகளில் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார் என்று எழுதியிருக்கு. ஆபிரகாமுக்கு நூறு வயசுல பிறந்தவர் தான் ஈசாக்கு. பிறந்த குழந்தைய சாராள்கிட்ட எனக்கு பலியாக தாங்கன்னு சொன்னா சாராள் கொடுத்துருப்பாளான்னு தெரியல. ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தேவன் கொடுத்த குழந்தை. ஆனா ஆபிரகாம் என்ன பண்ணினார் தெரியுமா? ஆபிரகாம தேவன் உருவாக்குனது கொடுத்து பார்த்தாரு.
சரி, சந்தோஷம். உருவாகும் போது ஒழுங்கா இருக்கிறான். எடுத்து பார்க்கிறாரு, இப்போ ஒழுங்கா இருக்கிறாரான்னு. அப்பமும் ஒழுங்கா இருக்கிறதுனால சொன்னாரு, நான் வந்து உன் பிள்ளைய கொல்லணும்னெல்லாம் இதை செய்யல, நீ என் முன்னாடி கொடுக்கும் போதும் எடுக்கும் போதும் என்னையே சார்ந்திருக்கியான்னு எனக்கு தெரியணும்னு சொல்றதுக்காக அதை செஞ்சாராம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் தேவ பிள்ளைகளே, கொடுக்கும்போது தேவன் என்னை உருவாக்குனார்னு சொன்ன நீ எடுக்கும்போது அவர் என்னை உடைச்சு உருவாக்குறார்னு ஏன் சொல்ல மாட்டுக்க? ஸோ அதனால அவரை மாத்திரம் நம்பி இரு. எடுத்தாலும் சோத்திரம், கொடுத்தாலும் ஸ்தோத்திரம்னு சொல்லிக்கிட்டே இரு. உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். ஜெபிப்போமா? அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்றேன். ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. இந்த வார்த்தைகள் இந்த பிள்ளைகளுக்கு உணர்வுகளை கொண்டு வரட்டும், இந்த பிள்ளைகளை தட்டி எழுப்பட்டும்னு நான் ஜெபிக்கிறேன். எல்லா தடைகளையும் மாற்றும், சாட்சியாக நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.